Hey guys, welcome to Aira views. Sundar C ஒரு பேட்டியில soundarya பத்தி பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகை soundarya ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. soundaryaவோட அண்ணா ரொம்ப அருமையான மனிதர். அவர் தங்கச்சி மேல அவ்வளோ பாசம் வச்சிருந்தாரு. ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வருவாரு. soundaryaவை விட்டு ஒரு இன்ச் கூட நகர மாட்டாரு. soundarya ரொம்ப சிம்பிளான பர்சன், டவுன் டு எர்த்தா இருப்பாங்க. நான் அவங்களோட பெரிய ஃபேன். ஒருவேளை kushboo என் லைஃப்ல வராம இருந்திருந்தா நான் soundarya கிட்ட போய் சீரியஸா ப்ரப்போஸ் பண்ணிருப்பேன். அவங்க ஓகே சொல்றாங்களோ இல்லையோ, என் மனசுல இருக்கிறத நான் வெளிப்படையா பேசியிருப்பேன். அடிக்கடி kushbooட்ட இத காமெடியா சொல்லுவேன், நீ வராம இருந்திருந்தா soundaryaவை ப்ரப்போஸ் பண்ணிருப்பேன், அவங்க மனசு கண்டிப்பா மாறி இருக்கும்னு kushbooட்ட சொல்லுவேன். ஆக்சுவலா பிப்ரவரி 1995ல kushbooட்ட நான் ப்ரப்போஸ் பண்ணேன். 29 வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திருக்கோம். டைம் எப்படி இவ்வளோ ஃபாஸ்டா போச்சுனே தெரியலன்னு சொல்லி sundar C பேட்டியில பேசியிருக்காரு. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம airaviews மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.